வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி pamban பாலத்தோட அப்டேட்டு பார்த்துடலாமா? நம்ம எல்லா ஒரு சனிக்கிழமையுமே புதிய pamban பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, வேறு ஏதாவது புதிய வேலைகள் ஸ்டார்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 4 வருஷமாகவே புதிய pamban பாலத்தோட அப்டேட்டை வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், வர்ற அக்டோபர் மாதம் இந்த புதிய pamban பாலம் ஓப்பன் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வரைய என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறத ரொம்ப பேர் இன்ட்ரெஸ்டிங்காக ஃபாலோ பண்ணி பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி டேட்டான 21ஆம் தேதி 9வது மாதம் 2024 வரைய என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ pamban பாலத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவில் ரொம்ப ஸ்லோவாக தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கோம். அது மாதிரி இருக்கிற இடங்களை ரொம்ப ஜூம் பண்ணி ரொம்ப ப்ராப்பராக காட்டியிருக்கோம். இதுக்கு முன்னாடி காட்டாத அளவுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ப்ராப்பராக ஜூம் பண்ணி டீட்டெயில்டாக ரொம்ப ஸ்லோவாகவே காட்டியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இருக்கிறது புதிய pamban பாலத்தோட எண்டிங். ஓகேங்களா? ஸோ மண்டபத்திலேருந்து வரும்போது இதுதான் வந்து எண்டிங் பகுதி. ஸோ இந்த இடங்கள்ல எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிட்டு அந்த சைடில் அந்த ஏணிகள் வச்சுருக்காங்கல்ல, அந்த ஏணிகள் வந்து கொஞ்சம் இடங்கள்ல மட்டும்தான் வச்சுருக்காங்க. அதாவது 2-3 தூணுக்கு தான் வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே எதுவுமே வைக்கலை. ஸோ அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அந்த வேலைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒர்க்கானா இப்போதைக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ரயில் சேவையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வேலைகள் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிற வேலைகள் எல்லாத்தையுமே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போதைக்கு ட்ரெயின் ஓடுறதுக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிட்டு, ஓகேங்களா? அப்படின்னு பார்க்கும்போது ஏன்னா ஆல்ரெடியே ஒரு 4-5 டெஸ்ட்டு முடிச்சுட்டாங்க. நார்மல் டெஸ்ட்டு, லோட் டெஸ்ட்டு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிட்டு, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இப்போதைக்கு ட்ரெயின் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்குது. பட் இன்னுமே வந்து அந்த பாலம் லிஃப்ட்டை வந்து தூக்கி பார்க்கல. இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், இந்த pamban பாலம்னு சொல்கிறது. அதில் ஒரு நபர் கேட்டிருந்தாங்க, இதில் வந்து நம்ம தமிழில் வந்து ஃபஸ்ட்டாக வரல அப்படின்னு சொல்கிறது. அது உண்மைக்குமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம பழைய போட பாருங்களேன், pamban பாலம்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு தமிழ் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் நேஷ்னல் லாங்குவேஜ்னு சொல்கிற ஹிந்தி இருக்குது. பட் இந்த டைமு எதுக்காக இங்கிலீஷ் சம்மந்தமே இல்லாமல் இங்கிலீஷை முதல்ல வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தெரில. இதெல்லாம் வந்து முக்கியமான நபர்கள் வந்து இந்த விஷயங்களெல்லாம் கேட்கணும். நம்ம வீடியோ போட்டிருக்கோம் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக, பட் இதெல்லாம் கேட்கணும். எப்போதும் தமிழை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம போடும்போது நான் அதை கவனிக்கலை. ஸோ சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஸோ அவங்களுக்காக தான். ஸோ அதை பார்த்துக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த pamban பாலம் அப்படின்னு சொல்கிற போர்டு வந்து ரெண்டு பக்கமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கேயுமே இருக்குது, மண்டபத்தோட எண்டு, புதிய pamban பாலத்தோட ஸ்டார்டிங். ஸோ அந்த இடங்கள்லையுமே இருக்குது. ஸோ டோட்டலாக இங்கே வேலைகள் வந்து இந்த வேலைகள் தான் நடந்திருக்கு, தெரியுதுங்களா? அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தது, அந்த மாதிரி எல்லா வேலைகள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாலங்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நான் உங்களுக்கு இங்கே இருந்து அந்த pamban ரயில்வே ஸ்டேஷனையுமே உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து காட்டுறேன். அங்கே ஏதாவது வேலைகள் போய்கிட்டு இருக்கா, அங்கே என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே லேசாக நம்ம அங்கே போயுமே பார்த்துடலாம். ஏன்னா ரொம்ப பேர் வந்து pamban ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட்டும் கேட்குறீங்க. ஸோ இங்கே பெரிய லெவலில் ஒரு மாடிஃபிகேஷன் எதுவுமே பண்ணலை, ஓகேங்களா. ஸோ அதனால பாம்பனை பொறுத்தவரை ரொம்ப நீங்கள் வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. ஒரு நார்மலான ஒரு ஸ்டேஷன் தான். இப்போ ராமேஸ்வரம் அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஸ்டேஷன் pamban கிடையாது. அது மாதிரி இந்த தண்டவாளங்களை ரெண்டு வச்சுருக்காங்கல்ல, வி ஷேப்பில் ஒன்று இருக்குல்ல, இதுவுமே வந்து ஸ்லோப் பண்ணுற இடங்கள்ல சில இடங்கள்ல தான் இருக்குது, எல்லா இடங்களையும் நான் பார்த்ததில்ல. இதுவுமே வந்து ட்ரெயின் வந்து தடம் புரண்டக்கூடாதுன்னு வைக்கிறாங்களா, இல்லை வேறு என்ன பர்பஸ்க்காக வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு வந்து சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா இது மூலியமாக தான் கிளியர் பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு இதை பற்றி ரொம்பலாம் நாலேஜ் கிடையாது, ஊரில் இருக்கிறனால வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக ரொம்ப பேர் தெரிஞ்சவங்க இந்த வீடியோவை ரொம்ப பார்க்குறீங்க. ஸோ உங்ககிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதா சில இடங்களில் மட்டும் இருக்குது, அது என்ன பர்பஸ் அப்படின்னு சொல்கிறது சொல்லுங்கள். மறுபடியும் சொல்லிக்கிறேன், pamban வந்து பெரிய லெவலில் மாடிஃபிகேஷன் பண்ணாதனால தான் நம்ம வீடியோ கொடுக்கல. உங்களுக்கு இல்லை எனக்கு கண்டிப்பாக வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக டீட்டெயில்டாக pamban ரயில்வே ஸ்டேஷனோட வீடியோவை எடுத்து நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்ம தீவோட ஒரு அழகான காட்சி, ரொம்ப அழகாக இருக்கும், ஓகேங்களா. சென்ட்ரல் ஒரு தீவு, எல்லா பக்கமும் கடல். இன்னுமே ராமேஸ்வரத்தில் வேறு ஏதாவது வீடியோஸ் தேவைப்பட்டாலுமே கமெண்ட் பண்ணுங்கள், அங்கே போயுமே ஃபுட்டேஜ் எடுத்து உங்களுக்காக வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு அந்த புதிய pamban பாலத்தில் அந்த எண்டிங் பகுதிகள், ஓகேங்களா. ஸோ இங்கே எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இப்போ சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போய் அங்கே என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாகவே காட்டுறேன். நடுப்பாலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு வீடியோ ஆல்ரெடியே வந்திருக்கலாம். அந்த தேசிய கொடி வர்ணத்தில் சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதையுமே உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக காட்டுறேன். மற்றபடி ஏதாவது வேலை நடந்திருக்கான்னு கேட்டால் நான் லாஸ்ட் வாரம் என்ன பார்த்தனோ அது மாதிரி தான் இங்கே இருக்குது. பட் என்னென்னா இன்றைக்கி நம்ம ரெண்டு தூணு, அதுக்கப்புறம் அந்த செங்குத்து பாலம் எல்லாத்தையுமே ரொம்ப கிளியராக காட்ட போகிறோம், ஓகேங்களா. அதனால் வீடியோவை ஃபுல்லாகவே நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த பில்டிங் இருக்குல்ல, இந்த பில்டிங் மறுபடியுமே பெயிண்டிங் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குது. ஏன்னா கடலுக்கு மத்தியில் இந்த கலரிங் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இது வந்து கட்டி வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிடுச்சு, ஓகேங்களா. ஸோ கட்டி பெயிண்ட் பண்ணி மறுபடியுமே பெயிண்டிங் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி நான் சொன்னல அந்த ஏணிகள் எதுவுமே வைக்கலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ நீங்களுமே இங்கே வந்து பார்த்துக்கலாம். இந்த இடங்கள்ல இருக்கிற தூணுகள் எல்லாமே எம்டியாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் சின்ன சின்ன அக்சசரிஸ் வேலை தான். இவ்வளோ பெரிய ஹெவியான வேலையவே முடிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய வேலை கிடையாது, அதையுமே ஸ்பீடாக முடிச்சிடலாம். அது ட்ரெயின் ஒன்று பின்னாடி கூட அவங்க வந்து பொறுமையாக வேலைகள் பார்க்கலாம். அவ்வளவுக்கு இங்கே வந்து இன்னும் வேலைகள் இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு 2-3 வாரம் தான் அக்டோபரில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மறுபடியும் சொல்லிக்கிறேன், 1, 2, 15 இந்த மாதிரி 3 டேட் இருந்துச்சு. இப்போதைக்கு ஊரில் என்ன பேசுகிறாங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி ஓப்பன் பண்ணுற மாதிரி, அது மாதிரி பிரதமர் வர்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு சொல்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். எப்படியா அக்டோபர் மாதம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோஸ் கண்டிப்பாக வந்துடும். அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செங்குத்து பாலத்தில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் டீட்டெயில்டாக காட்ட போகிறோம், ஓகேங்களா. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வேலைகள், அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து ரொம்ப ஜூம் பண்ணி அங்கே இருக்கிறதோட எல்லா ஒரு இன்ஃபர்மேஷனையும் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ ஜூம் பண்ணி தான் நம்மளால் எடுக்க முடியுது. இதில் உங்களுக்கு தேவைப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா யார் கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கே தெரியும், நான் அவங்க பேர் சொல்ல விரும்பலை. ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸாக நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ இது சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். இப்போ வந்து டாப் செக்மெண்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி அந்த ரோப்பு மட்டும்தான் வெளியில் வருது. அந்த ரோப்புக்கான காட்சிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மாதிரி டபுள் ட்ராக் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, ஒரு சின்ன சின்ன கேப் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த செங்குத்து பாலத்தை இன்னுமே லிஃப்ட் பண்ணி பார்க்கல. இப்போதைக்கு ட்ரெயின் ஓடுறதுக்கு முன்னாடியே லிஃப்ட் பண்ணி பார்ப்பாங்களா, மேலே தூக்கி பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாமல் தான் இருக்குது. ட்ரெயின் ஓடினதுக்கு அப்புறம் இடைப்பட்ட நேரங்களில் கூட அவங்களால பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதோட கன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சாலுமே நம்ம வந்து வீடியோவில் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். அந்த சென்டரில் கம்பி போகுது பாருங்கள். இந்த கம்பியுமே கரெக்டாக மேலே தூக்கும்போது மேலே போயிட்டு கீழே வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப டீட்டெயில்டாக இருக்குது. அது மாதிரி இந்த ரோப்பையுமே பார்த்துக்கிறோங்க, தெரியுதுங்களா? ஸோ ரோப் வந்து நம்ம லாஸ்ட் டைம் காட்டியிருந்தோம், பட் இந்த டைம் இன்னும் ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம். உங்களுக்கு இதில் வந்து தேவைப்பட்ட இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குதா, ரொம்ப டீட்டெயில்டாக இருக்குதா அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். இன்னும் டீட்டெயில்டாக தேவைப்பட்டுச்சுன்னா வேறு ஆங்கிள்லேருந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி இந்த செங்குத்து பாலம் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. அது மாதிரி அந்த மூவர்ண கொடியில் இருக்கிற கலரிங் எல்லாமே அடிச்சிருக்காங்க. அந்த கலரிங்கும் உங்களுக்கு டீட்டெயில்டாக உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி லைட்டிங் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? செங்குத்து பாலம், அதுக்கப்புறம் அந்த சென்ட்ரு பாலத்தில் கலர் லைட்டிங் போட்டிருக்காங்க. அந்த லைட்டிங் காட்சி இன்னும் நம்ம டீட்டெயில்டாக வீடியோஸ் கொடுக்கல. ஸோ அது வந்து கூடிய சீக்கிரம் கொடுக்கலாம். ஓகேங்களா? அதுவுமே நம்ம சேனலில் வந்து வரும். அதனால் தொடர்ந்து புதிய pamban பாலத்தோட அப்டேட்டை நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருங்க. பாலம் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமும் வீடியோஸ் கேட்டுறீங்க, கண்டிப்பாக கொடுக்கலாம். அது மாதிரி நமக்கு ஒரு 100-110 வருஷம் உழைச்ச அந்த பழைய பாலத்தையுமே பார்த்துக்கிறேங்க. நேற்று கூட ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து ஒரு ரொம்ப வருஷமாக வேலை நடக்குதுல, 3 வருஷமாக போகும், ஒரு டைம் கூட போட்டு போகலையா அப்படின்னு சொல்கிறத கேட்டிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த செங்குத்து பாலம் சென்டரில் வர்ற வரைய இந்த பாலத்தை வந்து மாதத்துக்கு ஒரு டைமாவது 2 டைமாவது முன்னாடியே டேட் அறிவித்து சொல்லிடுவாங்க. ஸோ அந்த டேட்டில் வடகடல்லேருந்து தென்கடலும், தென்கடல்லேருந்து வடகடலும் போகிற எல்லா ஒரு போட்டுமே கிராஸ் ஆகி போகும். அது மாதிரி கப்பல் வந்தாலுமே கிடந்து கிராஸ் ஆகி போகும். இப்போ கடந்த ஒரு 2-3 மாதமாக தான் செங்குத்து பாலத்துக்கான வேலை நடக்கிறனால இந்த பாலத்தை வந்து தூக்கலை. ஓகேங்களா? பழைய பாலத்தை தூக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. ஒன்ஸு புதிய பாலம் ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த பழைய பாலத்தை ஒன்ஸ் ஓப்பன் பண்ணியே வைக்கலாம் கம்ப்ளீட்டாக. ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வரலாம். அப்படி இல்லைன்னா கம்ப்ளீட்டாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு டைம் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மூட முடியாது. ஏன்னா அது கம்ப்ளீட்டாக ஒரு மேன் பவரில் ஒர்க் ஆகுறது, மிஷின் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ டீட்டெயில்டாக புரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கும் காட்சிகள் வந்து ரொம்ப திருப்தியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறத வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம புதிய pamban பாலத்தை ரொம்ப டீட்டெயில்டாக நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே சொல்லுங்கள். நம்ம மண்டபம் பகுதிகளில் அடுத்த வாரம் போய் வீடியோ எடுத்து ப்ராப்பராக கொடுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு, யாரெல்லாம் ராமேஸ்வரம் ட்ரெயினில் தான் வர நினைக்கிறேன், அது மட்டும் pamban பாலத்தை பற்றின அப்டேட் எனக்கு தெரியாமையே இருக்குது, அதை நான் தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்றேன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை அந்த நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க மூலியமாக நம்ம சேனல் கூட ஒரு 2-3 பேருக்கு வரட்டும், தெரிய வரட்டும். அதனால தான். ஸோ இதுவரையே வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.